தாத்தா, எனக்கு ஒரு டவுட்டு. Mars செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களால் வாழ முடியுமா? சொல்கிறேன் பேராண்டி, கேட்டுக்கோ. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. பூமிக்கு பக்கத்து கிரகமான சோலார் சிஸ்டம்லே 4வது கிரகம் தான் செவ்வாய் கிரகம். அந்த கிரகம் சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுனால அதை red planet, அதாவது சிவப்பு கிரகம்னு அழைக்கப்படுறாங்க. அதோட அட்மாஸ்பியரில் மனிதர்களால் சுவாசிக்க முடியாத முக்கால்வாசி நிறைஞ்ச கார்பன் டை ஆக்சைடும் நைட்ரஜனும் அப்புறம் ஆர்கனோட தடயங்களும் தென்படுது. செவ்வாய் கிரகத்தோட மேல்பரப்புல எரிமலைகளும் பள்ளத்தாக்குகளும் பாலைவனங்களும் அப்புறம் நார்த் அண்ட் சவுத் போல்ல அங்கங்க ஐஸ் கட்டிகளால நிறைஞ்சிருக்கு. செவ்வாய் கிரகத்திலே மிகப்பெரிய எரிமலையான ஒலிம்பஸ் மோன்ஸ் எரிமலை தான் சோலார் சிஸ்டம்லே உயரமான எரிமலை. கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் ஹைட்டும் 600 கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்டது. செவ்வாய் கிரகத்தோட வெதர் அதிகபட்சமாக -125 டிகிரி செல்சியஸும் ஈக்குவேட்டர் ரீஜனில் 20 டிகிரி செல்சியஸும் கொண்டிருக்கு. அதே போல கிரகம் முழுக்க அங்கங்க புழுதி புயலால சூழ்ந்திருக்கு. பூமிக்கு எப்படி துணைக்கோளான நிலா இருக்கோ அதே போல செவ்வாய் கிரகத்துக்கும் நிலா இருக்கு. ஆனா ஒன்று இல்லை, ரெண்டு இருக்கு. ஒன்று ஃபோபோஸ், இன்னொன்று டெய்மோஸ். ஃபோபோஸ் டெய்மோஸோட பெருசாகவும் இர்ரெகுலர் ஷேப்பாகவும் செவ்வாய் கிரகத்துக்கு ரொம்ப நெருக்கமாக 6000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. டெய்மோஸ் சின்னதாகவும் செவ்வாய் கிரகத்திலிருந்து 20,000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. பூமியில மனிதர்கள் வாழ்றதுக்கு முக்கிய தேவையான தண்ணீரும் தண்ணீர் சுழற்சியும், அதாவது வாட்டர் சைக்கிள். செவ்வாய் கிரகத்துல தண்ணீர் இருந்ததற்கான எவிடன்ஸ் இருக்கு. அது ஆற்றுப்படுக்கைகளும் ஏரி படுக்கைகளும் தான். ஆனா எல்லாமே வறட்சியில இருக்கு. அதற்கான காரணம் பூமியில எப்படி ஓசோன் லேயரால சூரியன் கிட்ட இருந்து வர அல்ட்ரா வயலட் ரேஸும் பிரபஞ்சம் முழுக்க இருக்க காஸ்மிக் ரேடியேஷன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுதோ அந்த காக்கும் கவசம் ஓசோன் லேயர் செவ்வாய் கிரகத்துல இல்லை. அதனால தான் செவ்வாய் கிரகத்துல உயிரினங்கள் வாழ தகுதியற்ற இடமா இருக்கு. சரி, இது வரைக்கும் நம்ம செவ்வாய் கிரகத்தை பத்தி பார்த்தது எல்லாம் நாசா, இஸ்ரோ அப்புறம் சில ஸ்பேஸ் ஏஜென்சியால கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ நாம இதை வச்சு மனிதர்கள் செவ்வாய் கிரகத்துல வாழ சாத்தியம் இருக்கான்னு பார்க்கலாம். மனிதர்கள் வாழ சுவாசிக்க முதல் தேவையான ஆக்சிஜன், அது செவ்வாய் கிரகத்துல சுத்தமா இல்லை. வெறும் கார்பன் டை ஆக்சைடால நிறைஞ்சிருக்கு. அது கூட எலக்ட்ரோலைசிஸ் ஆர் கெமிக்கல் ரிடக்ஷன் மூலமா கார்பன் டை ஆக்சைடுல இருந்து ஆக்சிஜன் எடுக்கலாம். ஆல்ரெடி நாசா மோக்ஸி என்ற பேர்ல இந்த ப்ராசஸை பண்ணிட்டாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம் தண்ணீர். ஏன்னா தண்ணீர் தான் மனிதர்கள் வாழ முக்கியமான சோர்ஸ். அதுல இருந்து தான் மனிதர்களுக்கு தேவையான உணவு, விவசாயம் எல்லாமே. ஆனா அந்த தண்ணீர் நம்ம செவ்வாய் கிரகத்துல உருவாக்கினாலும் பூமியில இருக்க ஓசோன் லேயர் ப்ரொடெக்ஷன் செவ்வாய் கிரகத்துல இல்லாததுனால தண்ணீரெல்லாம் நொடியில எவாப்ரேட் ஆகிடும். அதனால மனிதர்களால செவ்வாய் கிரகத்தோட சர்ஃபேஸ்ல வாழ முடியாது. மேபி அல்ட்ரா வயலட் ரேஸ் கிட்ட இருந்தும் காஸ்மிக் ரேடியேஷன் கிட்ட இருந்தும் தப்பிச்சு மண்புழுக்களை போல மண்ணுக்கு அடியில வாழ்விடத்தை அமைச்சு வாழ வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மனிதர்களால முடியாதது எதுவுமே இல்லை. புரிஞ்சுதா பேராண்டி? எல்லாம் ஓகே தாத்தா, நீங்க சொன்ன எல்லாமே பூமியிலே இருக்கு. அப்புறம் ஏன் தாத்தா செவ்வாய் கிரகத்துல வாழ்விடத்தை அமைக்கணும்? கையில வெண்ணெய் இருக்கும்போது நெய் கலையலாமா?